அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வருகின்ற மே இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பௌர்ணமி. இதனால் ஏற்படவிருக்கின்ற கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழப்போகுது என்பதை குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கன்னிராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உத்திரம் பாதம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் சித்திரை பாதம் ஒன்று இரண்டு ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் கன்னிராசி. ஜோதிடத்தில் பொதுவாகவே கிரகங்களின் நிலை, கிரக மாற்றம், கிரக பெயர்ச்சி என்பது மக்களின் வாழ்க்கையில் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கன்னி ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் கேது, ரணருண ரோகஸ்தனத்தில் சனி, களத்திரஸ்தனத்தில் புதன், ராகு, செவ்வாய், அஷ்டமஸ்தனத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தனத்திலிருந்து பாக்கியஸ்தனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தனத்திலிருந்து பாக்கியஸ்தனத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் களத்திரஸ்தனத்திலிருந்து அஷ்டமஸ்தனத்திற்கு மாறுகிறார். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை குடும்பத்தின் வளர்ச்சியில் உங்களின் பங்களிப்பு நிச்சயமாக இருக்கும். உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். அதே நேரம் எவரிடமும் அனாவசிய பேச்சு வேண்டாம். மற்றவர்களின் நடவடிக்கைகளையும் பேச்சுகளையும் கூர்ந்து கவனித்து அதற்கேற்றவாறு உங்களின் செயல்பாடுகளை வகுத்துக் கொள்ளுங்கள். புது புது ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். திடீரென்று தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் நிலையும் உருவாகும். உடல் ஆரோக்கியம் எந்த குறைபாடும் ஏற்படாது. யோகா போன்றவற்றை செய்து உடல் நலத்தையும் மன வளத்தையும் பெருக்கிக் கொள்ளுங்கள். செய்கின்ற தொழிலில் படிப்படியான வளர்ச்சி ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். போட்டியாளர்கள் பின் வாங்குவார்கள். அரசு வகையில் ஒரு சில சலுகைகள் தேடி வரும். மனதில் ஏற்பட்ட இனம் புரியாத வேதனைகளுக்கும் பயங்களுக்கும் முற்றிலும் நீங்கிவிடும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களின் குறைகளை கண்டறிந்து திருத்துவீர்கள். உங்களின் செயல்களுக்கு நண்பர்களிடம் நல்ல வரவேற்பு கிடைக்கும். பெரியோரை தேடி சென்று அவர்களின் ஆசிர்வாதங்களையும் பெறுவீர்கள். நேர்வழியில் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும். உங்களின் முடிவுகளை பயமின்றி செயல்படுத்துவீர்கள். குடும்பத்தினர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். போட்டியாளர்கள் உங்களை ஏமாற்ற முடியாது. உங்களின் நெடுநாளைய ஆசை ஒன்று இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களின் தெளிந்த சிந்தனைகளால் பிறருக்கு தகுந்த அறிவுரைகளையும் வழங்குவீர்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிப்பீர்கள். வெளிநாடு விசா குறித்த சந்தேகத்தில் இருந்தவர்களுக்கு ஆச்சரியப்படும் வகையில் விசா கிடைத்துவிடும். காணாமல் போயிருந்த பொருட்கள் மீண்டும் கைக்கு வந்து சேரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த இந்த காரணத்தினால் ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். அதே நேரம் வேலை பளு அதிகரிக்கும். எனவே பொறுப்பாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ளுங்கள். அலுவலக ரீதியிலான பயணங்கள் செய்ய நேரிடலாம். வியாபாரிகளுக்கு தொடர்ச்சியான லாபம் கிடைக்கும். அதிக முதலீடு செய்யாமல் வியாபாரத்தை பெருக்குவீர்கள். கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக்கொண்டு அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு தேவையான பயிற்சிகளையும் வழங்குங்கள். எண்ணங்கள் நிறைவேறும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். உத்தியோகமும் கிடைக்கும். புனித பயணங்களையும் மேற்கொள்ள நேரிடும். மேலும் படிப்பில் அலட்சியம் காட்டாமல் திட்டமிட்டபடி படித்து நல்ல மதிப்பெண்களை பெற முயற்சியுங்கள். எல்லா விதமான நெருக்கடிகளும் படிப்படியாக குறைந்து பொருளாதார நிலையும் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியடையும். மேலும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் பாக்கிய குருவாக குரு பெயர்ச்சி நடப்பது சகல சௌபாக்கியங்களையும் கொண்டு வரும். அதே போலவே குரு பகவானின் பார்வையும் உங்கள் ராசிக்கு விடுவது எல்லா விதமான தடைகள், தாமதங்கள் மற்றும் நெருக்கடிகளையும் தகர்த்தெறியும். பொதுவாகவே குரு பகவான் இருக்கின்ற ராசியை விட எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். மேலும் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரை குருவின் பார்வை பலன் உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானம் என்று கூறப்படும் மூன்றாவது வீட்டுக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று கூறப்படும் ஐந்தாவது வீட்டிற்கும் கிடைக்கும். இதனால் கடந்த பல மாதங்களாக ஏற்பட்ட மனக்குழப்பம், வீண் விரயம், அலைச்சல், தடைகள், பொருளாதார நெருக்கடி உள்ளிட்ட எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். மேலும் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியின் மீது குரு பகவானின் பார்வை விழுவது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். மேலும் எல்லா விதங்களிலும் வளர்ச்சிகளையும் விரும்பும் மாற்றத்தையும் பொருளாதார நிறைவையும் கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்பட்டு சிறப்பாக செயல்படுவீர்கள். கடன், நோய் உள்ளிட்ட அனைத்து சிக்கல்களுமே தீரும். ராசியிலேயே கேது அமர்ந்திருப்பதால் கடந்த சில மாதங்களாக ஏற்பட்டு இருந்த மனக்குழப்பம் அல்லது மன ரீதியிலான சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். இதுவே உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும். பயணங்களால் மிகப்பெரிய அளவுக்கு அனுகூலமான விஷயங்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிறிய முயற்சி கூட பெரிய அளவுக்கு பலன் கொடுக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கின்ற கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சுலபமாக திருமணம் கைகூடும். மேலும் மேலும் இதர கிரகங்களின் சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கிறது.
இருப்பினும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே போலவே உறவினர்களுக்கிடையே ஏற்படும் பிரச்சனைகளையும் அனுசரித்து போவது உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மையை கொடுக்கும். மேலும் கன்னிராசிக்கார பெண்களுக்கு மிகவும் பொன்னான காலமாக அமையப் போகிறது. குடும்பத்தை எப்படி நிர்வகிப்பது, வேலையில் இருந்த தடைகள் என்று எல்லாவற்றிலுமே கடந்த சில மாதங்களாக நெருக்கடிகள் எதிர்கொண்டு வந்த கன்னிராசிக்கார பெண்களுக்கு இப்பொழுது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி உறவு மேம்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் சுப காரியங்கள், பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். சொத்து வாங்குவது, புதிய வீடு வாங்குவது, நகைகளை வாங்குவது என்று கன்னிராசிக்கார பெண்களுக்கு விரும்பியது எல்லாம் அடைவதாக இருக்கும். தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் மற்றும் தடைகள் இருந்தவரை சுவர் தெரியாமல் விலகி செல்லும். சந்தை சூழ்நிலை சாதகமாக மாறும். நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரம் செய்பவர்களுக்கும் கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விதமான உதவிகளும் அனுகூலங்களும் கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்க விரும்புபவர்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். வேலை பளு குறைந்து வேலையில் மகிழ்ச்சியாக பணியாற்றுவீர்கள். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் அல்லது புதிய வேலை மாற விரும்பினால் தாராளமாக அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். நீண்ட காலமாக காத்திருந்த பதவி உயர்வு, கௌரவம் மற்றும் பெரிய ஊதிய உயர்வு ஆகியவையும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சங்கடங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். அதிர்ஷ்ட மழையில் நீங்கள் நனைய போகிறீர்கள். பொன்னும் பொருளும் சேர்வதுடன் புதிய சொத்தும் உங்களை வந்தடையும். செல்வாக்கும் அந்தஸ்து உயரும். ஆறில் சஞ்சரிக்கும் சனி பகவான் சங்கடங்களை எல்லாம் விளக்குவார். உடல் பாதிப்பு மறையும். தொழில் வேலையில் இருந்த நெருக்கடிகளும் மறையும். எதிரிகளின் தொல்லை விலகுவதுடன் வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் பிரச்சனைகள் நீங்கும். பெண்களுக்கு நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் அமையும். மாணவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஜென்ம கேதுவால் எல்லா விதமான சங்கடங்களையும் அனுபவித்து வந்ததுடன் நோயுடன் போராடி வந்த உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற குருவால் அவற்றிலிருந்து விடுதலை உண்டாக போகிறது. குருவின் பார்வைக்கும் கேது ஆளாவதால் அவரால் எந்த விதமான சங்கடங்களையும் ஏற்படுத்த முடியாது. ஆறில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் சங்கடங்களை எல்லாம் விரட்டி அடிப்பார். தைரியமாக செயல்பட்டு வெற்றி அடையும் நிலையையும் ஏற்படுத்துவார். தொழில் வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விரும்பிய இடமாற்றம் உயர்வு உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவு நனவாகும். பெண்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். சனி பகவான் ஆறில் சஞ்சரிப்பதாலும் குரு ஒன்பதில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்ப்பதுடன் மூன்று ஐந்தாம் இடங்களை பார்ப்பதால் இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். நிறைவேறாமல் போன முயற்சிகளிலும் இனி நிறைவு பெறுவீர்கள். தடைப்பட்ட செயல்களில் லாபம் ஏற்படலாம். இழுபறியாக இருந்த வம்பு வழக்குகளும் சாதகமாகும். செல்வாக்கு உயரும். உடல் நிலை சீராகும். வியாபாரத்தில் உண்டான போட்டிகள் விலகும். நண்பர்கள் வாழ்க்கை துணையுடன் தோன்றிய நெருக்கடிகளும் நீங்கும். ஜென்மக்கேதுவால் ஏற்பட்ட குழப்பம் தீரும். புதிய இடம் வாங்குவது போன்ற முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கனவு நனவாகும். மேலும் பரிகாரமாக விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வர நலம் உண்டாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.